வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, இன்றைய நாள் முதற் கடவுள் விநாயகர் பெருமானின் ஆசியுடன் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். எங்கள் குருஜி பாலாஜி ஐயாவால் துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை தெரிந்து கொள்ள ராசி பலன்கள் சேனலை இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்றைய ராசி பலனில் ஒவ்வொரு ராசிகளுக்கான இன்றைய நாள் எவ்வாறு இருக்கும், உங்கள் உடல் நல ஆரோக்கியம் எப்படி இருக்கும், உங்கள் குடும்பச் சூழல் எவ்வாறு இருக்கும், பணவரவு இருக்குமா, தொழிலில் முன்னேற்றம் எப்படி இருக்கும், வேலையில் முன்னேற்றம் அடைய முடியுமா, குழந்தைகள் கல்வியில் சிறந்து வருவார்களா, திருமணம் குழந்தை பாக்கியம் கிடைக்குமா என்பதை இன்றைய ராசி பலனில் தெளிவாக பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் கன்னி ராசியினர்களுக்கு வெற்றிகரமான ஒரு நேரமாகும். இது வாழ்க்கையின் பல்வேறு துறைகளில் உயர்வையும் மற்றும் மகிழ்ச்சியையும் தரும். இந்த மாதம் கன்னி ராசியினர்களுக்கு கிரகங்களின் நிலைமை எவ்வாறு இருக்கும், உங்கள் உடல்நல ஆரோக்கியம் மற்றும் உங்கள் குடும்பச் சூழல் எவ்வாறு இருக்கும், பணவரவு இருக்குமா, தொழிலில் முன்னேற்றம் எப்படி இருக்கும், வேலையில் முன்னேற்றம் அடைய முடியுமா, குழந்தைகள் கல்வியில் சிறந்து வருவார்களா, திருமணம் குழந்தை பாக்கியம் கிடைக்குமா என்பதை தெளிவாக பார்க்கலாம். குடும்பாதிபதி சுக்கிரன் உச்ச பலத்தில் இருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். ராசிநாதனும் தொழில் ஸ்தானாதிபதியுமான புதன் பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் நட்பாக சஞ்சரிக்கிறார். இதன் விளைவாக தொழில் மற்றும் வியாபாரத்தில் சிறந்த முன்னேற்றம் காணப்படும். பெண்களுக்கு தொலைதூர தகவல்கள் மகிழ்ச்சியை கொடுக்கும். பயணங்களால் சாதகமாக பலன்கள் கிடைக்கும். திருமண முயற்சிகளில் வெற்றி காணப்படும். கலைத்துறையினர்களுக்கு கண் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். எனவே கவனம் அவசியம். ஒழுங்கற்ற உணவு பழக்கம் உடல் சோர்வை ஏற்படுத்தலாம். தொழிலில் திடீர் போட்டி உருவாகலாம். ஆகவே வீண் விவாதங்களை தவிர்த்து கவனமாக செயல்படுவது சிறந்தது. கூடுதல் உழைப்பை எதிர்பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை நிலவும். உங்கள் கருத்துக்களுக்கு எதிர்ப்பு ஏற்படாம ஏற்பட மாட்டாது. கணவன் மனைவிகளுக்கிடையே மகிழ்ச்சி அதிகரிக்கும். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தி அளிக்கக்கூடும். குடும்பத்துடன் வேடிக்கை மற்றும் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்பு இருக்கும். சுப நிகழ்வுகள் தடையின்றி நடைபெறும்.
தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து மந்த நிலை மாறி முன்னேற்றம் ஏற்ப ஏற்படும். லாபம் அதிகரிக்கும். திறமையான பணியாளர்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக செயல்பட்டு எதிர்பார்த்த பலனை அடைவார்கள். சக ஊழ் பணியாளர்களிடம் இருந்து ஆதரவு கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். வேலைக்கு தேவையான ஆதரவுகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையான செயல்பட்டு சாதகமான பலனை அடைவார்கள். சக பயன் பணியாளர்கள் உங்கள் முயற்சிக்கு உறுதுணையாக இருப்பார்கள். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். தங்கள் திறமையை வெளிப்படுத்தும் வாய்ப்பு கிடைக்கும். திருமணம் தொடர்பான முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். பெருமாளுக்கு துளசி மாலை அர்ப்பணித்து வணங்கினால் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். அதிர்ஷ்ட நாட்கள் புதன், வெள்ளி. சந்திராஷ்ட தினங்கள் பிப்ரவரி நாலு, ஐந்து. அதிர்ஷ்ட தினங்கள் பிப்ரவரி இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு. மொத்தத்தில் பிப்ரவரி மாதம் கன்னிராசியினர்களுக்கு வளர்ச்சியுடன் கூடிய பல நன்மைகளையும் அள்ளி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எதிலும் முயற்சி செய்து தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் சிறந்த பலனை பெறலாம். ஆன்மீக அன்பர்களை, இன்றைய வாழ்வில் அனைத்து சந்தோஷங்களையும் அள்ளித்தரும் நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.